ஓகே, 20 kg அதிகமாக இருக்கீங்க, அதாவது 67 கிலோ இருக்கிறது நீங்கள் 87 கிலோ இருக்கீங்க. இப்போவும் நீங்கள் வந்து intermittent fasting போகலாம், ஆனால் அது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா இது ப்ரொலாங்டு பீரியட், ஒரு வருஷத்துக்கு மேலே நீங்கள் ஃபாஸ்டிங் இருக்க வேண்டி வரும். அதனால் என்ன சொல்கிறோம்னா, இப்போ வெயிட் லாஸுக்கு நல்ல இன்ஜெக்ஷன்ஸு, டேப்லெட் எல்லாம் வந்திருக்கு. அது எல்லாம் வந்துட்டு பெரிய சைடு எஃபெக்ட் எல்லாம் எதுவுமே கிடையாது. அதனால் நம்மளுடைய நோக்கம் என்ன, இந்த 20 கிலோ நீங்கள் குறைத்தீர்கள் என்றால் இப்போ ரீசெண்டாக உங்களுக்கு வந்த சுகர், கொலஸ்ட்ரால் எல்லாமே போயிடும். சுகர் குறைஞ்சு சுகர் குணமாகி நீங்கள் யாரையுமே பார்த்துருக்கவே முடியாது. ஏன்னா யாருமே weight loss பண்ணதே கிடையாது. இப்போ ஒருத்தருக்கு 20 kg excess ஆயிருக்கும், 67 கிலோலேருந்து 87 வந்திருப்பாங்க. அவங்களுக்கு சுகர் வந்திருக்கும், கொலஸ்ட்ரால் வந்திருக்கும். அவங்க திரும்பி 67க்கு வர்றதே இல்லை. அதனால அவங்களுக்கு சுகர் குணமாவதே இல்லை, அப்படியே சுகர் இன்சுலின் நோக்கி போயிட்டே இருக்காங்க. இந்த தருணத்தில் தான் நீங்கள் weight loss பண்ணீங்கன்னா ப்ளஸ் எக்ஸசைஸை சேர்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு சுகர் ரிவர்சல் ஆயிரும். அதனால் இப்போ இந்த நியூ இயர் இன்ஜெக்ஷன்ஸ் நிறையா வந்திருக்கு. அதனுடைய துணையோட நீங்கள் weight loss பண்ணலாம். ப்ளஸ் ஒரு 150 minutes of cardio exercise per week, அதாவது 30 minutes per day, இதையும் சேர்த்து செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு சுகர், கொலஸ்ட்ரால், fatty liver எல்லா பிரச்சனைகளும் நீங்க பெற்று நீங்கள் நல்வாழ்வு வாழலாம்.